அஜர்பைஜான் அதிகாரபூர்வமாக ரிபப்ளிக் ஆஃப் அஜர்பைஜான் என்று அழைக்கப்படுகிறது. யூரேசியாவின் தெற்கு காக்கசஸ் பகுதியில் அமைந்துள்ள இந்த நாடு எண்பத்தி ஆறாயிரத்து அறுநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. இதன் தலைநகரம் மற்றும் மிகப்பெரிய நகரம் பாக்கு எனும் நகரமாகும். அஜர்பைஜானி நாட்டின் அதிகாரபூர்வ மொழி மற்றும் மனாட் என்பது அதிகாரபூர்வ பணம். அஜர்பைஜான் முஸ்லிம் நாடுகளில் முதல் நவீன சுதந்திர நாடாளுமன்ற குடியரசாகும். ரஷ்ய பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு மே இருபத்தி எட்டாம் நாளன்று அஜர்பைஜான் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் நிறுவப்பட்டது. ஒரு முற்போக்கான மதச்சார்பற்ற நாடாக இருந்த அஜர்பைஜான் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் இரண்டு ஆண்டுகள் மட்டுமே நீடித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதில் இந்நாட்டை போல்ஷ்விக் செம்படைகள் கைப்பற்றி கொண்டன. ஆண்களுக்கு இணையாக அரசியல் உரிமைகளை பெண்களுக்கும் வழங்கிய முதல் பெரும்பான்மை முஸ்லிம் நாடாக இருந்த அஜர்பைஜான் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக்கை கைப்பற்றிய செம்படைகள் ஜனநாயக குடியரசை கலைத்துவிட்டு அஜர்பைஜான் சோவியத் சோஷலிஸ்ட் ரிபப்ளிக்காக மாற்றியது. அது முதல் சோவியத் ஒன்றியத்தின் ஒரு அங்கமாக இருந்து வந்த அஜர்பைஜான் சோவியத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்று ஆகஸ்ட் முப்பதில் சுதந்திரம் அடைந்து தற்போதைய அஜர்பைஜான் குடியரசாக மாறியது. அஜர்பைஜானின் மக்கள் தொகை சுமார் ஒரு கோடியே மூன்று லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரம் ஆகும். நாட்டு மக்களில் தொன்னூற்றி ஆறு புள்ளி இரண்டு சதவீதம் பேர் இஸ்லாத்தை கடைபிடிக்கிறார்கள். அவர்களுள் அறுபது சதவீதமானவர்கள் ஷியா இஸ்லாத்தையும் எஞ்சியவர்கள் சன்னி இஸ்லாத்தையும் பின்பற்றுகின்றனர். சொற்பமான அளவில் கிறிஸ்தவர்களும் வாழ்கின்றனர். அசர்பைஜானை சேர்ந்த ஒருவர் அசர்பைஜானி அல்லது அஜரி என்று குறிப்பிடப்படுகிறார். வேறொரு பகுதியினர் காகாசஸ் பழங்குடியினரின் வம்சாவளியை சேர்ந்தவர்களாக உள்ளனர். பாக்கு என்பது அசர்பைஜானின் தலைநகரம். நாட்டின் கிழக்கு பகுதியில் காஸ்பியன் கடலின் கரையில் அமைந்துள்ள பாக்கு நகரம் நாட்டின் அரசியல், பொருளாதார மற்றும் கலாச்சார மையமாகவும் உள்ளது. உலகின் பழமையான நகரங்களுள் ஒன்றாக யுனெஸ்கோவால் பட்டியலிடப்பட்டுள்ள பாக்கு அதன் அழகான நவீன கட்டிடக்கலை மற்றும் ஏராளமான எண்ணெய் வயல்களுக்காக அறிவான தேசிய தலைநகரங்களில் ஒன்றாகும்.
நாகோர்னோ காராபாக் என்பது அசர்பைஜான் நாட்டுக்கு உள்ளே உள்ள பிராந்தியமாகும். ஆனால் இந்த பிராந்தியம் முழுவதும் ஆர்மீனியர்கள் வசிக்கிறார்கள். முற்றிலுமாக அசர்பைஜானால் சூழப்பட்டுள்ள இந்த பிராந்தியத்தை தனது என்கிறது அண்டை நாடான ஆர்மீனியா. அதனை மறுக்கிறது அசர்பைஜான். இந்த பிரச்சனையால் அசர்பைஜானுக்கும் ஆர்மீனியாவுக்கும் இடையே குரா ரிவர் வேலி எனும் பள்ளத்தாக்குதான் நாட்டின் பிரதான விவசாய மண்டலமாக உள்ளது. நாட்டின் உயர்ந்த புள்ளியாக பாசர்துசு மலை உள்ளது. இதன் உயரம் நான்காயிரத்து நானூற்று அறுபத்தி ஆறு மீட்டர் ஆகும். அசர்பைஜானில் சிறிதும் பெரிதுமாக மொத்தம் எட்டாயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட ஆறுகள் ஓடுகின்றன. இருப்பினும் அவற்றுள் இருபத்து நான்கு ஆறுகள் மட்டுமே நூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான நீளம் கொண்டவை. அசர்பைஜானில் விருந்தோம்பல் என்பது முக்கியமானது மட்டுமல்ல, அது தேசிய கலாச்சாரத்தின் மதிப்புமிக்க பண்பு. விருந்தினர்களை வரவேற்று அவர்களுக்கு உணவு மற்றும் தங்குமிடம் வழங்குவதோடு மட்டுமல்லாமல் விருந்தினர்கள் கேட்கும் பிற தேவைகளையும் தங்களது சொந்த செலவிலேயே பூர்த்தி செய்து தருகிறார்கள். அசர்பைஜான் அதன் கார்பெட்டுகளுக்காக பிரபலமானது. அந்நாட்டின் கார்பெட்டுகள் அவற்றின் தரம் மற்றும் உயர் கலை மதிப்புக்காக உலகம் முழுவதும் நன்கு அறியப்பட்டவை. அவற்றின் தெளிவான வண்ணங்கள், விலங்குகள், தாவரங்கள் மற்றும் கட்டிடக்கலை போன்ற இமேஜினேட்டிவ் ட்ரைபல் பேட்டர்ன்களுடன் அசர்பைஜான் கார்பெட்டுகள் அந்நாட்டின் கிராமிய வாழ்க்கையின் பிரதிபலிப்பாகவும் உள்ளன. உள்ளன. அசர்பைஜானில் ரொட்டி புனிதமாக கருதப்படுகிறது. ரொட்டி அந்நாட்டின் கலாச்சாரத்தில் ஆழமாக வேரூன்றியுள்ளது மற்றும் பல நூற்றாண்டுகளாக செல்வ செழிப்பு மற்றும் வளமான வாழ்க்கைக்கான அடையாளமாக உள்ளது. அந்நாட்டில் நட்பு என்பது ஒன்றாக ரொட்டி சாப்பிடுவதிலிருந்து தொடங்குகிறது. மேலும் மக்கள் வீணாகும் ரொட்டியை குப்பையில் தூக்கி எறிவதில்லை. ஏனெனில் அது ரொட்டிக்கு செய்யும் அவமரியாதையாக கருதும் அவர்கள் கெட்டுப்போன ரொட்டியை அல்லது சாப்பிடும்போது மீந்து போகும் ரொட்டியை பைகளில் போட்டு மரத்தில் தொங்கவிடுகிறார்கள். தெய்வீகமானதாக கருதப்படும் ரொட்டிக்கு அவர்கள் செய்யும் மரியாதை இது. அசர்பைஜான் மட் வல்கனோ எனப்படும் சேற்று எரிமலைகளை அதிகம் கொண்ட நாடாகும். உலகில் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ள ஆயிரம் சேற்று எரிமலைகளில் நானூறு அசர்பைஜானில் உள்ளது. இவை நெருப்பு குழம்புகளை வெளியிடும் வழக்கமான எரிமலைகளுக்கு எதிர்மறையானது. ஏனெனில் இந்த எரிமலைகளின் சேற்று குழம்பு மிக மிக குளிர்ச்சியாக கிட்டத்தட்ட உறைநிலையில் இருக்கும். நெஃப்ட் தஸ்லாரி என்பது அசர்பைஜானில் அமைந்துள்ள ஒரு வியப்பான சிறு நகரமாகும். தலைநகர் பாகுவிலிருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் காஸ்பியன் கடலுக்குள் அமைந்துள்ள உலகின் மிக அசாதாரணமான குடியிருப்புகளில் ஒன்றான நெஃப்ட் தஸ்லாரி கட்டை கால்களால் நிர்மாணிக்கப்பட்ட ஒரு மிதவை நகரமாகும். ஆஃப்ஷோர் ஆயில் ட்ரில்லிங்கில் வேலை செய்யும் மூன்றாயிரம் பேர் இங்கு முழு நேரமாக வசிக்கிறார்கள். இங்குள்ள வெவ்வேறு எண்ணெய் வயல்கள் முன்னூறு கிலோமீட்டர் நீள ட்ரெஸ்டல் பாலங்களால் இணைக்கப்பட்டு ஒரு நெட்வொர்க்காக உருவாக்கப்பட்டுள்ளது.
புலாவ் என்பது அஜர்பைஜானின் தேசிய உணவாகும். இதில் சுவையான பல வெரைட்டிகளும் இருக்கின்றன. குங்குமப்பூ தூவப்பட்ட சாதத்துடன் இறைச்சிகள் மற்றும் பருப்புகளை சேர்த்து வாசனையுடன் சமைத்து சாப்பிடுகிறார்கள். அஜர்பைஜான் பல்வேறு காலநிலை மண்டலங்களை கொண்டுள்ளது. இங்குள்ள நிலம் மற்றும் புவியியல் அஜர்பைஜானின் கலாச்சாரத்தைப் போலவே வேறுபட்டது. உயரமான மலைகள், பாலைவனங்கள், காடுகள் மற்றும் காஸ்பியன் கடலின் ஏராளமான கரைகள் ஆகியவை அவற்றுள் அடங்கும். உலகின் ஒரே மினியேச்சர் புக் மியூசியத்தை கொண்டுள்ள நாடு அஜர்பைஜான். தலைநகர் பாக்குவில் அமைந்துள்ள இந்த மியூசியத்தில் காணப்படும் பல்லாயிரக்கணக்கான புத்தகங்கள் யாவும் மினியேச்சர் வடிவத்தில் உள்ளன. அவற்றுள் பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த பழமையான குரானும் ஒன்று. இந்த நாட்டில் கொண்டாடப்படும் மிக பெரிய பண்டிகைகளில் ஒன்று நொவ்ருஸ் என்பதாகும். இது வசந்த காலத்தின் தொடக்கத்தையும் புதிய ஆண்டின் தொடக்கத்தையும் குறிக்கிறது. வசந்த கால உத்தராயணத்திற்கு செல்லும் நான்கு வாரங்களில் ஒவ்வொன்றும் பஞ்சபூதங்களில் நான்கு பூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று ஆகிய அஜர்பைஜான் உலகின் மிக பெரிய நிலத்தால் சூழப்பட்ட எக்ஸ்கிளேவ் பகுதி ஒன்றை கொண்டுள்ளது. அதாவது நாட்டின் பிரதான நிலப்பரப்பில் இருந்து விலகி தொலைதூரத்தில் வேறொரு நாட்டுக்கருகில் இருக்கும் பகுதி. நாக்சிவான் எனப்படும் அந்த பகுதி அஜர்பைஜானின் பிரதான நிலப்பரப்பில் இருந்து சுமார் நூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அஜர்பைஜானின் பிரதான நிலப்பரப்பையும் நாக்சிவான் பகுதியையும் இடையில் இருக்கும் ஆர்மீனியா நாடு துண்டிக்கிறது. அஜர்பைஜான் நிலத்தால் சூழப்பட்ட ஒரு நாடாக இருப்பதால் இந்நாட்டிற்கு கடல் அணுகல் இல்லை. ஆனால் நாட்டுக்குள்ளே காஸ்பியன் சி எனப்படும் எழுநூற்று பதிமூன்று கிலோமீட்டர் நீள மிகப்பெரிய நீர்நிலை உள்ளது. காஸ்பியன் சி அதன் பெயரில் கடல் என்பதை கொண்டிருந்தாலும் இது சுமார் நூற்று முப்பது நதிகளால் நீரை பெறும் ஒரு மிகப்பெரிய ஏரியாகும். அதே சமயம் இந்த ஏரி அமைந்துள்ள நிலப்பரப்பின் தன்மை காரணமாக ஏரியின் நீரின் ஒரு பகுதி உப்பாகவும் மற்றொரு பகுதி நன்னீராகவும் உள்ளது. அஜர்பைஜான் அபரிமிதமான எண்ணெய் வளம் கொண்ட நாடுகளுள் ஒன்று மற்றும் அதன் பொருளாதாரத்தை வளமாக வைத்திருக்கும்.
இன்னைக்கு அசர்பைஜானில் லைவாக எங்கே பெட்ரோல் எடுக்கிறாங்களோ அதே இடத்துக்கு போய் நம்ம எப்படி அதை வந்து பூமியிலேருந்து எடுக்கிறாங்க, எப்படி அது பெட்ரோலாகவும் டீசலாகவும் ஒரே ஐட்டம் மாறுது, எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாமா? இந்த ஊரில் நாலு விண்டு மில் வச்சா போதுங்க, உலகத்துக்கே சப்ளை பண்ணலாம் கரண்ட்டை. அவ்வளோ காற்று அடிக்குது, எவ்வளோ காற்று, எப்போ எப்போ பாரு காற்று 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 காற்று. ஆத்தாடி ஆத்தா, இல்லை எவ்வளோ காருங்க. முக்கால்வாசி ரோடு ஒன் வே தான் இந்த இடத்துல, அதனாலே நீங்கள் கொஞ்சம் நடக்க வேண்டியது இருக்கும். பட் இருந்தாலும் அந்த நடையப்பாதையை நீங்கள் அவ்வளோ என்ஜாய் பண்ணுவீங்க. ஏன்னா லைக் இங்கே இருக்க அந்த சீனரி, ஆளுங்க எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. அங்கே பாருங்கள், லைக் நம்ம ரெண்டு அடி நடந்து வந்திருப்போம், அதுக்குள்ளே மூணு பார்க்கு நாலு வாட்டர் ஃபால்ஸை போட்டு விட்டாங்க.
என்ன ஊருடா அப்படின்னு தான் இருக்குது. இந்த கண்ட்ரி உங்களுக்கு ஏசியாவுக்கும் யூரோப்புக்கும் நடுவில் இருக்குங்க. அதனால என்னமோ இங்கே வந்து கொஞ்சம் பேர் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க, நிறைய பேர் ரூல்ஸ் ஃபாலோ பண்ண மாட்டுறாங்க. சில பேர் தான் ரோடு இந்த மாதிரி சப்பெல்லாம் இறங்கி கிராஸ் பண்ணுறாங்க. நிறைய லோக்கல்ஸே அப்படி அப்படியே குதிச்சிடுறாங்க இங்கே அங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களே வந்து ரூல்ஸ் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணலாமா வேணாமான்ற கன்ஃபியூஷனில் தான் இருக்காங்கப்பா. இங்கே ஏதோ ஒரு சின்ன ஏஎஃப் மால் அப்படின்னு இருக்கு. இதை கடந்து அப்படியே நம்ம போய்கிட்டு இருக்கோம். இங்கே அசர்பைஜானில் நம்ம முன்னாடி பார்த்த கண்ட்ரி மாதிரிலாம் இல்லைங்க. கண்ட நாள்லலாம் வந்து வீக்கெண்ட் விடலை, நம்ம ஊர் மாதிரி சாட்டர்டே சண்டே தான் வீக்கெண்டு. ஸோ இன்றைக்கி ஒரே சாட்டர்டே. ரோடெல்லாம் எவ்வளோ காலியாக இருக்குது பார்த்தீங்களா, ஆளே இல்லாமல் சூப்பராக இருக்குங்க. சரி, நம்ம இந்த பஸ்ஸில் உட்காந்து போயிட்டு இருக்கும் போதே முதல்ல இந்த பெட்ரோல் டீசல்லாம் எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பார்த்துடலாமா? இதுக்கு பேர் வந்து ஃபாசில் ஃபியூவல்ஸ் அப்படின்னு வாங்குங்க. பல மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஐசேஜ் காலம் அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த நேரத்தில் மொத்தமாக உங்களுக்கு வந்து அங்கே இருந்த செடி கொடி, அதுக்கப்புறம் வந்து தாவரங்கள், மிருகங்கள் மொத்தமாக செத்து போயிடுச்சு. ஸோ அது எல்லாமே வந்து அதுக்கப்புறம் வந்து ஏகப்பட்ட லேயர்ஸ் ஆஃப் மணல், கல், ப்ரெஷர் எல்லாம் அமுக்கி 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 பூமியோட ஒரு அடி ஆழத்தில் அது வந்து நல்லா கம்ப்ரஸ் ஆகி பயங்கரமான ஹீட்லேயும் ப்ரெஷர்லேயும் அது வந்து சிலது லிக்விட் ஃபார்முக்கு மாறி இருக்கும், சிலது சாலிட் ஃபார்முக்கு மாறி இருக்கும். லிக்விட் ஃபார்முக்கு மாறினது தான் உங்களுக்கு வந்து குரூட் ஆயில் அப்படின்னு வாங்குங்க. கருப்பு கலரில் ஒரு எண்ணெய் இருக்கும். இதுலேருந்து தான் நம்ம வந்து ஃப்ராக்ஷனல் டிஸ்டிலேஷன் பண்ணி உங்களுக்கு பெட்ரோல் டீசல் இருக்கிற எல்லா பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸும் எடுப்பாங்க. அதுக்கு மேலே இருக்கிற அந்த கேஸ் தான் நம்மளோட எல்பிஜி, மீத்தைன் இதெல்லாம் சொல்லுவாங்க. இது இல்லாமல் ஒன்று ஒன்று சாலிடாக ஃபார்ம் ஆகும். அந்த சாலிடாக ஃபார்ம் ஆகிறது பேர் தான் வந்து கோல். நம்ம நிலக்கரி அப்படின்னுவோம்ல, அது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நிலக்கரிலாம் இல்லை, வீட்டில் யூஸ் பண்ணுறதெல்லாம் மரத்துலேருந்து எரிச்சு வர்றது. இது வந்து அந்த என்எல்சிலாம் வந்து பாறை பாறை யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் தான். ஃபைனலி மேனேஜர் மாதிரி ஒருத்தர் வந்தாருங்க. அவருக்கு ரெண்டு மூணு வார்த்தை இங்கிலீஷ் தெரிஞ்சு பேசிட்டு உள்ளே வந்தாச்சு. அவர் அஞ்சு நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ளே பார்த்துட்டு வந்துடணும். அதுவும் லைக் மெயின் ப்ரொடக்ஷன் நடக்கிற ஏரியாவுக்கு அனுப்பல. இந்த க்ரூட் ஆயில் எக்ஸ்ட்ராக்ஷன் வந்து மொத்தம் ரெண்டு இடத்துல மெயினாக நடக்குங்க. ஒன்று நம்ம பின்னாடி பார்க்குற மாதிரி பூமி சர்ஃபேஸில் பண்ணுறது. இது கொஞ்சம் ஈஸியான வேலை ஆக்சுவலாக. ஒன்று ஒன்று தான் வந்து கடலுக்கு அடியில் வந்து பண்ணுவாங்க. நம்ம இந்த காஸ்பியன் சி கரையில் அதுக்கப்புறம் துபாயெல்லாம் பார்த்துருப்போம், நிறைய வந்து கப்பல் கடலில் நின்றுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் வந்து கடல் உள்ள போர் போட்டு உங்களுக்கு மெத்தடில் எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணும். ரெண்டுத்துக்குமே வேற வேற மெத்தடில் தாங்க எக்ஸ்ட்ராக்ஷன் நடக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதாங்க conventional method of oil extraction. ஒரு சின்ன ரோட்டரி மோஷனை வச்சு தான் உங்களுக்கு இந்த மொத்த ப்ராசஸே நடக்குது. ஆனால் இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட சயின்ஸ் ஒளிஞ்சிருக்கு. வாங்க டீட்டெயில்டாக பார்த்துடலாம். இந்த சைடில் குட்டியாக ஒரு மோட்டர் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் இந்த மொத்த மெக்கானிசமே ஆப்ரேட் பண்ணுது. இந்த சின்ன பவர் வச்சு எப்படி இவ்வளோ பெருசாக சுத்த வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் உங்களுக்கு சயின்ஸ் இருக்குது. இந்த பெரிய வெயிட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு கிராவிடேஷனல் போல்லையும் இல்லை சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸா கரெக்டாக சொல்லணும்னா மன்னிச்சிருங்கப்பா, அதில் தான் இது மொத்தமாக சுற்றி வருதுங்க.
ஸோ இந்த சின்ன மோட்டரை வச்சு இந்த வெயிட்ஸ் ஆப்ரேட் பண்ணுறதுனால இந்த பெரிய ரோட்டரி சிஸ்டம் நல்லா சூப்பராகவே வந்து ஃபங்க்ஷன் ஆகுது. கம்மி பவர்லேயே நம்ம வந்து வேலையை முடிச்சிடுறோம். ஏன்னா இந்த மிஷின்லாம் வந்து கொஞ்ச நேரம் நேரம் சுற்றுறது இல்லைங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் சுற்றும். இது பிரேக் டவுன் ஆனால் மட்டும்தான் ஆஃப் பண்ணுறாங்க போல இருக்கு. ஏன்னா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ராப்பகலாக சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. அப்போ தான் உங்களுக்கு நம்ம தேவையான ஆயில்ஸ் வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும். சரி, இந்த போரை பற்றி பார்ப்போம். நம்ம வீட்டிலலாம் போடுற மாதிரி இதுவும் போர் தாங்க. ஆனால் கொஞ்சம் பெரிய ட்ரில் பிட் வச்சு போடுவாங்க போல். ஃபுல்லாக வந்து போர் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு ஒரு எல் ஷேப் மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க. அங்கே தான் மேக்ஸிமம் ஆயில் கலெக்ஷன் நடக்குமா. அதை ஃபுல்லாக வந்து ஒரு ஸ்பெஷல் மெத்தட் வச்சு காங்க்ரீட் வச்சு சீல் பண்ணிடுவாங்களாம். சின்ன சின்ன போர்ஸ் மட்டும் இருக்கும், அது வழியாக வந்து உங்களுக்கு ஆயில் உள்ளே வரத்துக்காக ஃபுல்லாக அதை வந்து ரெடி பண்ண அப்புறம் உங்களுக்கு சின்ன பாக்ஸ் மாதிரி போட்டு மொத்தமாக சீல் பண்ணி முடிச்சிடுறாங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற நார்மல் கம்ப்ரஸர் மோட்டரில் இது யூஸ் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இது வந்து தண்ணி கிடையாது, இது ஆயில். இதோட விஸ்காசிட்டிலாம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இது ஒரு தனி ப்ரொசீஜர்லாம் வெளில எடுத்துகிட்டு வரணும். இங்கே நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கிரிட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இது கீழே தான் உங்களுக்கு வந்து எண்ணெய் கிணறு இருக்குது. நம்ம துபாயில் அதெல்லாம் நிறைய சொல்லுவாங்களே, எண்ணெய் கிணறு எண்ணெய் கிணறுன்னு, அந்த கிணறே இதுதாங்க. அந்த கிணறுலேருந்து உங்களுக்கு ஒரு சின்ன பைப் போட்டு வெளில எடுத்துகிட்டு வருவாங்க. அங்கே கலெக்ட் ஆகிற க்ரூட் ஆயில் பார்த்தீங்களா, அது இங்கே தான் வந்து ஸ்டோர் பண்ணுவாங்க. கண்ணங்கரேன்னு தாறு மாதிரி இருக்குங்க. இந்த தார் வந்து நான் முன்னாடியே ஒரு இடத்துல பார்த்துருக்கேன். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் சிபிசிஎல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க, மணலியில் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு நான் வந்து இன்டர்ன்ஷிப் போயிருந்தேன். ஸோ அந்த ஏரியாவில் ரிஃபைனரி பண்ணுவாங்க. உங்களுக்கு இந்த க்ரூட் ஆயிலை எடுத்து டீசல் தனியாக, பெட்ரோல் தனியாக, கெரசின் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பிரித்து எடுப்பாங்களா. ஸோ அந்த இடத்துல தான் இதை பற்றிலாம் நான் நிறையா படிச்சிருக்கேன். நான் தெரிஞ்சதை உங்களுக்கும் சொல்கிறேன். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு வந்து க்ரூட் ஆயில். இந்த க்ரூட் ஆயிலை வந்து கலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு வெளில ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணுவாங்க. கொட்டி காட்டுறேன் பாருங்க. சின்னுண்டு தான், வேஸ்ட்லாம் இல்லை, தண்ணி மாதிரி தான் ஓடுது பார்த்தீங்களா. ஆனால் இங்கே சைடில் செட்டிலாக இருக்கிறது தான் உங்களுக்கு வந்து மெயினான ஆயில். ஸோ ரெண்டும் மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். அதெல்லாம் பிரித்து எடுக்கிறது தான் இதுக்கப்புறம் இருக்க பெரிய டாஸ்க் நமக்கு.
கருப்பு கலரில் நீங்கள் பார்த்த அந்த எக்ஸ்ட்ராக்டட் க்ரூட் ஆயில் வந்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இந்த மாதிரி பெரிய பெரிய பேரலில் ஸ்டோர் பண்ணுவாங்க. இந்த பேரலில் ஸ்டோர் பண்ணதை நேராக வந்து ஷிப்புக்கு எடுத்துகிட்டு போவாங்க, இல்லைன்னா ரீஃபைனரிக்கு எடுத்துகிட்டு போவாங்க. மோஸ்ட்லி வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது எல்லாமே வந்து க்ரூட் ஆயிலாக தான் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. எந்தெந்த நாட்டுக்கு போகணுமோ அங்கே போயிட்டு அது ரிஃபைனரியில் ஃப்ராக்ஷனல் டிஸ்டிலேஷன் மூலியமாக பெட்ரோல், டீசல் என்னென்னலாம் வேணுமோ அவங்க எடுத்துக்கலாம். செம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க ஏரியா பார்க்கறதுக்கு. இன்னைக்கு காற்று மட்டும் இல்லை, மழை கூட பெய்யும் போல இருக்குது. அந்த பின்னாடி பிஎன்ஏன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதான் இருக்கல பெரிய பஸ் ஸ்டாண்டு. அப்புறம் எங்கிட்ட கீழே மெட்ரோ. இந்த ஊர் மெட்ரோ ஸ்பெஷல் உங்களுக்கு காட்டுறேன். ஒன் ஆஃப் the oldest மெட்ரோவா இது. சரிங்க மக்களே, சிம்பிளாக பார்த்துடலாமா எப்படி இதெல்லாம் பிரித்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கருப்பு கலரில் க்ரூட் ஆயில் பார்த்தோம்லாங்க, அதை வந்து ஒரு பெரிய ஃபர்னஸில் போட்டு முதல்ல ஹீட் பண்ணுவாங்கங்க. டிஸ்டிலேஷன் அப்படின்னாங்க. டிஸ்டிலேஷனை ஒன்றுமே இல்லை, சூடுபடுத்தி வேப்பர்ஸ் வரும். அதாவது நம்ம தண்ணி சுட வச்சா மேலே வந்து நீராவி வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த க்ரூட் ஆயிலை சுட வச்சா மேலே வந்து அந்த வேப்பர்ஸ் வரும். அந்த வேப்பர்ஸை அப்படியே வந்து உங்களை சைடில் தள்ளி தண்ணியில் கண்டென்ஸ் பண்ணால் ஒரு லிக்விட் வந்துருங்க. ஸோ அது பேர் தான் ஃப்ராக்ஷனல் டிஸ்டிலேஷன்றது. இந்த ஒரு ஒரு விஷயம், அதாவது petrol, diesel, kerosene, flight petrol, இது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு டெம்பரேச்சர்லாம் அது சூடாகும் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ இந்த மொத்த க்ரூட் ஆயில ஃபர்ஸ்ட் ஒரு நூறு டிகிரி செல்சியஸில் ஹீட் பண்ணால் தண்ணியில் எவாப்ரேட் ஆகிடும், அதை அப்படியே விட்டுருவாங்க. அப்புறம் ஒரு ஒரு டெம்பரேச்சரை ஏற்றி ஏற்றி அந்த டெம்பரேச்சருக்கு என்ன ப்ராடக்ட் வருமோ அந்த ப்ராடக்டை தனியாக செப்பரேட் பண்ணுருவாங்க. புரியுதா? லைக் இப்போ நூற்றி பத்து டிகிரி செல்சியஸ் கரெக்டான வேல்யூ இல்லை, சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நூற்றி பத்து நம்ம ஹீட் பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு வந்து பெட்ரோல் வந்துடுது. அடுத்தது நூற்றி முப்பது ஹீட் பண்ணால் நம்மளுக்கு வந்து டீசல் வந்துடுது. அதாவது அந்த க்ரூட் ஆயில் வந்து மேலே போயிட்டு வேப்பர்ஸாக தங்கியிருக்கும். அந்த வேப்பர்ஸை வந்து சைடில் டியூப் போட்டு கண்டென்ஸ் பண்ணி இவங்க வந்து லிக்விடாக வெளில எடுத்துருவாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் ஃப்ராக்ஷனல் டிஸ்டிலேஷன் வாங்க. ஒரு ஒரு டெம்பரேச்சரில் ஒரு ஒரு லிக்விட் எடுத்துருவாங்க. கடைசியாக எல்லாத்தையும் எடுத்து முடிச்ச அப்புறம் இருக்கிறது தான் உங்களுக்கு வந்து ரெண்டு ப்ராடக்ட். ஒன்று வந்து லூப்ரிகன்ஸு, நம்ம வந்து இன்ஜின் ஆயில் அதெல்லாம் கூட இதுலேருந்து எடுப்பாங்களாம். கடைசியாக மிச்சமாக இருக்கிறது அந்த கறி வெட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் தார். நம்ம தார் ரோடு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த தார் ரோடும் இதுலேருந்து தான் ப்ராடக்டாக வருது. ஸோ இந்த ஒரு க்ரூட் ஆயிலை வச்சு அவ்வளோ ப்ராடக்ட்ஸ் அவங்க ரெடி பண்ணுறாங்க. உங்களுக்கு இப்போ பெட்ரோல் டீசல்லாம் எப்படி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அம்மா பழைய மெட்ரோங்க இது. வீடியோ வேறு தான் கேட்பாங்க, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து காட்டுறேன். இப்போ சாத்தாரத்தை மட்டும் பாருங்களேன், டொப்புன்னு சாத்தம். சென்சார்லாம் இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. நம்ம அடுத்த வண்டியில் போகலாம். இங்கே பாருங்க மெட்ரோவை திறக்கிறத பாருங்க எப்படி திறக்கும்னு சொல்லிட்டு டொப்புன்னு சத்தம் பாருங்க. இப்போ என்னல இது அப்படின்னு தான் ஒரு தனித்தனி கார் டைப்ல இருக்குங்க இது. இந்த மாதிரி ஒரு மெட்ரோ லைக் நான் பார்த்ததே இல்லைப்பா. செம ஓல்ட் டைப்பு, கனெக்ஷன்லாம் கிடையாது உங்களுக்கு. அது தனி கார், இது தனி காரு. நீங்கள் வேணா நடுவில் நடந்து போய்க்கலாம். இந்த மெட்ரோ ஸ்டேஷன்லாம் அவங்களோட அந்த பழமையான கல்ச்சரை வந்து டிபிக் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வாவ் அப்படின்னு தான் சொல்லணும். லைக் இங்கே பாருங்களேன் என்னென்ன மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி வெஸ்டர்னைசேஷன்னால பயங்கர மாடர்னாகி கிடக்குறாங்க. இந்த மாதிரி லைக் அவங்களோட கல்ச்சர் சுத்தமாக அவங்க இப்போ வச்சுக்கிறது இல்லை. ஆத்தாடி ஆத்தா எவ்வளோ லென்த்து அங்கே பாருங்க. இங்கேருந்து ஆரம்பித்து ஏதோ லைக் வேற ஒரு பிரபஞ்சத்துக்கு போகிற மாதிரி இருக்குங்க. பின்னாடி பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பயமாக இருக்குல்ல. ஆத்தாடி ஆத்தா அப்படின்னு தான் இருக்குது. சரியாக காற்றடிக்குது வேற. சரி அப்படியே வாங்க மேலே போவோம். மேலே போயிட்டு அந்த டெப்த்தை பார்ப்போம். மிச்ச இடம் எப்படி இருக்கோ தெரிலங்க. பட் இந்த பாக்கு சிட்டி மட்டும் உங்களுக்கு எங்கே பார்த்தாலும் லைக் ஏதாவது ஒரு சிலையை வச்சு ஏரியாவை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம இப்போ புதுசாக ஒரு மெட்ரோவில் வந்து இறங்கியிருக்கோம். இங்கே கூட லைக் அந்த ஸ்கொயர் அவ்வளோ பெருசாக இருக்குது. என்ன அழகு பண்ணி வச்சுருக்காங்கப்பா. இங்கே ஒரு மால் வேறு வச்சுருக்காங்க. Super super. நம்ம இங்கேருந்து அப்படியே கீழே இறங்கி போக வேண்டியதான். இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த சைடு வரேன் நான். நல்லா தான் இருக்குது. அவர் தான் ஹைதர் அலி அங்கே இருக்கார் பார்த்தீங்களா ஃபோட்டோவில்.
Nice square. கண்டிப்பாக நான் இங்கேருந்து கிளம்புனா மிஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த காற்று தாங்க. இந்த அளவு காற்று லைக் நம்ம ஊரில் சென்னையில் புயல் அடித்தா மட்டும்தான் வரும். ஆனால் இங்கே எந்நேரமும் இந்த அளவு காற்று இருக்குது. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. லைக் ஸ்னோஃபாலில் இன்னும் பயங்கர அழகாக இருக்கும். ஆனால் இங்கே லைக் இந்த பீர் கேஃபேஸ் வந்து அவ்வளோ வச்சுருக்காங்க. ஒன்றா ரெண்டா ஓயாமல பீர் கேஃபே வச்சுருக்காங்க இவங்க. ஆனால் எனக்கு என்ன டவுட்னா, இந்த மக்கள் நார்மல் டேலேயே அவ்வளோ பார்ட்டி பண்ணுறாங்க, வீக்கெண்ட்ஸில் என்ன பண்ணுவாங்க?